ப.சிதம்பரம் மீண்டும் அமைச்சராக அவரது 80வது பிறந்தநாளில் உறுதியேற்ற திருப்பத்தூர் காங்கிரஸ் கட்சியினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள காங்கிரஸ் மாளிகையில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தின் 80வது பிறந்தநாள் விழா நகர ஒன்றிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. நகர தலைவர் சீனிவாசன் தலைமையில் திருப்பத்தூர் வடக்கு வட்டார தலைவர் பிரசாந்த் முன்னிலையில் மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன் வாழ்த்துரை வழங்கினார். இந்த விழாவில் ப. சிதம்பரத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து அவர் நீண்டகாலம் வாழ வேண்டும் எனவும், மீண்டும் மத்திய அமைச்சராகி இந்தியாவில் நல்லாட்சி மலரவும், இந்தியா மட்டுமின்றி சிவகங்கை மாவட்டமும் திருப்பத்தூரும் வளர்ச்சி பெற்று சிறப்பு செய்ய வேண்டும் எனவும் இறைவனை பிரார்த்திப்பதாக வேண்டினர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் கார்த்திகை ராஜா, வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் கீழநிலை ரமேஷ், நகர் காங்கிரஸ் செயலாளர் செல்வம், பொருளாளர் அண்ணாமலை, மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் பாண்டியராஜன், வட்டார செயலாளர் வைரம் செந்தில், வஞ்சினிப்பட்டி பழனிசாமி, நகர் சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது நைனார், நகர் காங்கிரஸ் வெள்ளைக்கண்ணு, கதிர், பாலு, இளைஞர் காங்கிரஸ் உதயகுமார், மனோஜ், கோட்டையிருப்பு மாரியப்பன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நல்வாழ்வு வாழ திருப்பத்தூர் நகர் காங்கிரஸ் சார்பிலும், திருப்பத்தூர் வட்டார காங்கிரஸ் சார்பிலும், காங்கிரஸ் சார்பிலும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். எங்களுடைய அன்பு தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் மீண்டும் இந்தியாவினுடைய அமைச்சராக பொறுப்பேற்று இந்திய நாட்டிற்கும் சிவகங்கை பகுதிக்கும் திருப்பத்தூர் பகுதிக்கும் சிறப்பு செய்ய எல்லாம் வல்ல இறைவனை இந்த பிறந்தநாள் விழாவிலே பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மேலையும் பாருங்க லேசா. பத்த வச்சபடி லேசா. எல்லாரும் அப்படி வட்டாரம் பிடிங்க.
ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
Happy birthday to you. நகர் தலைவர், வட்டார தலைவர்.
அப்பா, உங்க வட்டாரத்தை கொடுக்காம இருக்க போறாங்க. எப்படி இருக்காங்க வச்சுருக்காங்க, என்னதான் இருந்தாலும்.
என்ன தம்பி, தம்பி. எல்லாருக்கும் வெட்டி கொடுங்க. இனி போய் உட்காந்துக்கலாமா? இங்கே தான் சாப்பிடணுமா?
அப்படியே தூக்கிட்டு வந்துடுறேன், அங்கே வச்சு வெட்டிக்குவாங்க.
இந்த நயினார் வராப்புல ஒரு ஆமா, வட்டாரம் வடக்கு வட்டாரம் மற்றும்